சிஸ்டர் குஷி குஷியா இருக்கிறீங்களா?
ஓம் சாந்தி பிரதர். குஷி குஷியா இருக்கிறோம்.
எஸ் சிஸ்டர். இன்னைக்கு நாளைக்கு வந்து பங்குனி உத்திரம் இல்லையா? சோ அதை பத்தி சொல்லுங்க சிஸ்டர்.
ஆமா. ஆமா, நாளைக்கு பங்குனி உத்திரம்னா முருகருக்கு உகந்த நாள்.
ம்.
ஆஹ் கடவுளோட பிரதிபிம்பமான சூரிய பகவான் வந்து மோட்ச வீடான மீன ராசியில இருக்கும்போது ஆஹ் பங்குனி மாசம் வர்ற ஆஹ் பங்குனி மாசம் தான் அந்த மீன ராசியில இருப்பாரு.
ம்.
அப்ப வந்து உத்தரத்தன்னைக்கு பௌர்ணமியும் சேர்ந்து வரும்.
ம்.
சில நாள் ஒரு நாள் முன்ன பின்ன வரும் அந்த பௌர்ணமி. அது விசேஷமான நாள்.
ம்.
தெய்வ தெய்வ திருக்கல்யாணங்கள்லாம் நிறைய நடந்தது அன்- அன்னைக்குதான். அதாவது ஒரே நாள்ல எல்லா கல்யாணமும் இல்ல, வேற வேற பங்குனி உத்திரத்துல நடந்திருக்கும்.
ம்.
ஆஹ் முருகர் தேவானையோட திருப்பரங்குன்றத்துல கல்யாணம் நடந்தது.
ம்.
அடுத்தது பார்வதி பரமேஸ்வரன் திருக்கல்யாணம் நடந்தது. மகாலட்சுமி மகாவிஷ்ணு கல்யாணம் நடந்தது. இதெல்லாமே பங்குனி உத்திர திருநாள்ல நடந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு முருகருக்கு விரதம் இருந்து அஹ் திருப்புகழ் எல்லாம் பாடுவாங்க. ரொம்ப விசேஷமா உபவாசம் இருக்க முடிஞ்சவங்க இருப்பாங்க. அப்படி இல்லைனாலும் ஒரு வேளை இல்ல ரெண்டு வேளை சாப்பிட்டுட்டு அஹ் பழங்களை சாப்பிட்டுட்டு அப்படி முருகர் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஆஹ் அதெல்லாம் விட முக்கியமா குலதெய்வ வழிபாடும் ரொம்ப முக்கியமா இருக்கும். அடிக்கடி குலதெய்வம் கோயிலுக்கு போ- போக முடியாதவங்க அந்த வருஷத்துல ஒரு நாள் போய் குலதெய்வத்தையும் கும்பிட்டுட்டு வருவாங்க. அவங்க அருளால மு- முருகரை கும்பிடுவாங்க. குலதெய்வம் யாருன்னு தெரியாதவங்க முருகரை குலதெய்வமா ஏத்துக்கிட்டு அவங்க அவரை வழிபடுவாங்க. அது வந்து ஒரு ஒரு நாளாவது அஹ் அந்த த- கடவுள் நினைவோட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுதான் அந்த பங்குனி உத்திரத்து அன்னைக்கு விரதமா இருக்கிறது.
ஸோ இது பார்த்தீங்கன்னா முருகனுக்கு ரெண்டு மனைவி, வள்ளி, தெய்வானை.
உம் தெய்வானை. ஆமா.
தெய்வானை திருமணம் பண்ற நாள் தான் ஃபேமஸா கொண்டாடுறாங்க. வள்ளிய கல்யாணம் பண்ற நாள் ஃபேமஸா கொண்டாடுறது இல்ல இல்லையா?
ஆமா திரு ஆமா.
ம். சோ அப்ப வந்து முருகனுடைய திருமணம் அந்த ஆ, பங்குனி உத்திரத்துக்கு அடுத்த நாள் தான் திருக்கல்யாணம் நடக்கும் இல்ல சிஸ்டர்? இல்ல அன்னைக்கே நடக்குமா?
பங்குனி உத்திரத்து அன்னைக்கே திருக்கல்யாணம் நடந்திருக்கும்.
அன்னைக்கே நடக்கும்.
அன்னைக்குதான். ஆமா.
ஓ, சரி, ஓகே. சோ அப்ப அந்த முருகனுடைய திருமணம் பாக்குறது பெரிய விஷயம் இல்ல, தெய்வானையோட திருமணம் பாக்குறது தான் பெரிய விஷயம் இல்லையா?
ஆமா.
வள்ளி திருமணம் பண்றத வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கவே இல்லை. ஏன்னா வள்ளி வந்து ஒரு குறப்பெண்ணாக காட்டுறாங்க. சோ குறவர்கள் அப்படின்னாலே பாத்தீங்கன்னா ஒரு நாடோடி வாழ்க்கை தான் ஜென்ரலா உங்களுக்கு. இந்த ஊர்ல இருந்து இன்னொரு ஊர், இன்னொரு ஊர், இன்னொரு ஊரு.
ம்.
சோ இது எதை குறிக்குது அப்படின்னா முருகனுடைய அந்த காலகட்டம், அந்த கதை எப்ப நடந்தது அப்படின்ட்டு. சோ இன்னைக்கு உலகம் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா அப்படிதான் இருக்கிறோம். ஆஹ் ச- காசுக்காக தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா இடத்துல இருக்கிறவங்களும் சிட்டிக்கு போறது, சிட்டில இருக்கிறவங்க கூட சென்னைக்கு போறது, அடுத்தது வெளிநாடுகளுக்கு போறது.
ம்.
ஸோ அந்த மாதிரி மனிதர்கள் கையில காசு இல்லாம காசுக்காக அங்கங்க அலைய வேண்டிய நிலையில இருக்கிறது தான் அந்த நேரத்தில் அவங்க திருமணம் பண்றவங்களும் ஆ வள்ளி மாதிரி தான். சோ அந்த மாதிரி தான் எல்லோருமே இருக்கிறோம்.
ம்.
இன்னொன்னு துரத்தி துரத்தி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரிலாம் வருது. சோ அதுவுமே இப்ப நடக்கிற விஷயம்தான். இல்ல இன்னைக்கு தானே அந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்குது. சோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு மனிதன் எப்படி வந்து ஒரு தெய்வ தெய்வானையை, அதாவது ஒரு தேவதையை, தேவியை திருமணம் செய்ய அளவிற்கு தன்னை தகுதிப்படுத்திக்கிட்டார் அப்படிங்கிறதான் அந்த முருகன் வாழ்க்கையுடைய சிறப்பு.
ம். ம்.
ஆரம்பத்துல சுறுசுறுன்னு கோபம் வரும் எதுக்கு எடுத்தாலும் அவருக்கு.
ம்.
அப்படிப்பட்ட முருகன் கடைசியில அனைத்தையும் இழக்க தயாரா இருக்கிறார். அதுதான் கோவணத்தோட போய் பழனி மலையில போய் நிக்கிறார்.
ம்.
அப்பதான் அவருக்கு மகிமையே வருது.
ம்.
அப்ப என்னன்னா தனக்குள்ள இருக்கக்கூடிய அசுர குணத்தை அழிக்கிறார். அதுதான் அங்க சூரபத்மனை அழித்தார், இப்படி எல்லாம் அசுரர்களை அழித்ததாக சொல்றாங்க.
ஆ.
சோ இப்படி அழித்ததற்கு பரிசாகத்தான் தேவேந்திரன் தன்னுடைய மகளை வந்து கொடுக்கிறார்.
ஆமா.
ஆஹ் ஆனா இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, தேவேந்திரன் வாழுறது சொர்க்கத்துல, முருகன் வாழ்வது கலியுக வரதன் சொல்றாங்க. அப்ப கலியுகத்தில் வாழ்ந்தவர். அப்ப சொர்க்கம் எங்க இருக்குதுன்னா எங்கேயோ கிடையாது, இதே பூமி வேற காலத்தில் சொர்க்கமாக இருந்தது. எப்படி இரவும் பகலும் வெவ்வேறு இடம் கிடையாது, வெவ்வேறு நேரம். அது மாதிரி சொர்க்கமாக ஆரம்பத்தில் ரெண்டாயிரத்தி நூறு வருடம் இருந்த இதே பூமி தான் அடுத்த ரெண்டாயிரத்தி நூறு வருடம் நரகமாகுது.
ஆ.
நரகத்தின் இறுதியில தான் முருகன் மாதிரி இருக்கிற நம்மள சொர்க்கத்தில் இருக்கக்கூடியவர்களாக நம்மை மாத்துறார். சோ சொர்க்கத்துல இருந்தா சொர்க்கத்தில் இருக்கிறவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்குவாங்க. சோ அதனாலதான் சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய தெய்வானை. அப்போ ஒரு தேவர்களின் தலைவனுடைய மகள்னும் போது உயர்ந்த ஒரு பதவியை அவர் அடைகிறார் அப்படிங்கிற அர்த்தம்.
ஆ.
ஆனா அன்னைக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒண்ணு என்னென்ன பண்ணுவாங்க சிஸ்டர் அன்னைக்கு பங்குனி உத்தரத்தப்ப பக்தர்கள்?
ஆம், திருப்புகழ் பாடுவாங்க. திருப்புகழ்னு இந்த அருணகிரி ஒரு நிறைய திருப்புகழ் இருக்கு.
திருப்பதி.
அதுல ஒண்ணு அருணகிரி எழுத எழுதின திருப்புகழ் ரொம்ப உயர்ந்தது. அதை பாடுவாங்க, விரதம் இருப்பாங்க, உபவாசம் உபவாசம் இருப்பாங்க. நமக்கு என்னென்ன சௌபாக்கியங்கள்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறது முருகர்கிட்ட.
சோ இது வந்து பக்தி மார்க்கம்.
வேலை கிடைக்காதவங்க வேலை கிடைக்கணும், க- கல்யாணம் பண்ணாதவங்க ப- கல்யாணம் அமையணும், குழந்தை இல்லாதவங்க குழந்தை பத்தி, இந்த மாதிரி நிறைய வேண்டுதல் இருக்கிறவங்க அது நடக்கணும் அப்படின்னு நினைச்சு முருகர்கிட்ட வேண்டிக்கிறது தான்.
ஆஹ் Super super. இப்ப வந்து வேண்டுதல் அப்படின்னாலே யார் வேண்டுவாங்க? இல்லாதவங்க தான் வேண்டுவாங்க, இருக்கிறவங்க வேண்ட மாட்டாங்க.
ஆ.
சோ அப்ப இல்லாதவர்கள் உலகத்தில் நாம இப்ப வாழ்ந்துட்டு இருக்கிறோம், கலியுக நரகத்தில். அதனாலதான் அது பேரே நரகம், துக்கம். இப்ப இது எல்லாமே பக்தி மார்க்கம். திருப்புகழ் பாடுறது, உபவாசம் இருக்கிறது, அவருடைய கல்யாணத்தை, அதுவும் என்ன கல்யாணம், ஜட சிலையோடைய கல்யாணத்தை தான் பாக்குறாங்க, ஒரிஜினல் கல்யாணத்தை பார்க்கல.
ம்.
இது இது வந்து பக்தி மார்க்கம். அது அது அந்த பக்தி மார்க்கத்துல இருக்கிற யாருக்குமே யார் முருகன் தெரியாது. அதை ஏன் நான் பார்க்கணும், அதுக்கு எதுக்கு நான் பட்டினி கிடக்கணும், கல்யாணம் பண்றது நல்ல விஷயம் தானே, அதுக்கு எதுக்கு பட்டினி கிடக்கணும், எதுவுமே தெரியாது அவங்களுக்கு இல்லையா?
இது பக்தி மார்க்கம். இப்ப இறைவன் வந்து ஞானத்தை கொடுக்கிறார். யார் கொடுக்கிறார்னா கடவுள் ஒருத்தர் தான், சிவபெருமான். அவரை தான் அல்லாஹ் பரமபிதான் மற்ற மதத்துல சொல்றாங்க.
ம்.
எல்லா மதத்துக்குமே கடவுள் ஒருத்தர் தான். அவரு கடைசின்னு ஒரு வருடம் ஒரு வயோதிகர் உடல்ல வந்து சொல்றாரு, இந்த பூமி சொர்க்கமா இருக்கும்போது ஆத்மான்ற உணர்வுல இருந்தீங்க, அதாவது உயிர், அது புருவமத்தில் நட்சத்திரமா ஜொலிக்கினால் தான் இங்க பொட்டு வைக்கிற பழக்கம் இருக்கு. சோ அந்த ஆத்மா தான் கண் வழியா பாக்குது, வாய் வழியா பேசுது, எல்லா காரியத்தையும் இந்த உடல் அப்படிங்கிற ஜடத்தின் மூலமாக பண்ணுது. இந்த ஜட உடல் வேற, உயிர் வேற அப்படின்னு விலகி இருந்தது, தெளிவா தெரிஞ்சுது.
ம். ஆ வேற. ம்.
அதனால அவங்க ஒருவரோட ஒருவர் பழகும்போது கூட அந்த ஆத்மால தான் கவனம் இருக்குமே தவிர உடலின் பக்கம் போகாது. சோ அதனாலதான் அங்க எவ்வளவு அழகாக ஆண்கள் பெண்கள் இருந்தாலும் அவர்கள் சரீர கவர்ச்சியில் சிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய கவனம் உடலை கடந்து ஆத்மாவில் இருக்கும்.
ம்.
சோ அது மட்டும் இல்லாம சதா ஆனந்தமாகவும் அமைதியாகவும் ஒரே சீராக அவங்க மனநிலை இருக்கும். ஏன்னா ஆத்மாவுடைய உண்மையான குணம் ஆனந்தம். வெளியில இருக்கிற விஷயங்கள் சந்தோஷத்தை கொடுத்தா அது ஒரே மாதிரி இருக்காது, ஒரே மாதிரி கிடைக்கவும் கிடைக்காது. கிடைச்சாலுமே ஒரு டைமுக்கு அப்புறம் ஆனந்தம் போயிடும், கிடைக்கலனாலும் ஆனந்தம் போயிடும்.
ஆமா.
சோ அதுதான் மாயை அப்படின்னு சொல்றது. அது எப்ப வருதுன்னா உடல்ன்ற உணர்வுக்கு வரும்போது, ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் கழிச்சு உடல்ன்ற உணர்வுக்கு வரும்போது, உள்ள இருந்து அந்த ஆனந்தம் கட்டாகும் போது ஆனந்தத்தை வெளியில தேடும் போதுதான் புலனின்பத்துக்கு அடிமையாகிறோம். அப்பதான் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம்லாம் வருது. சொர்க்கத்துல அப்படின்னா காமம்னாலே என்னன்னே தெரியாது. சோ அதனாலே நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்க, சொர்க்கத்துல கல்யாணமே நடக்காதுன்னு நினைச்சுக்கிறாங்க, குழந்தையே பிறக்காதுன்னு முஸ்லிம்கள் சொல்லுவாங்க. அங்க கல்யாணம் ஆகுமா, ஆனா குழந்தை பிறக்காதான். அவங்க இன்னும் அட்வான்ஸா யோசிக்கிறாங்க. ஆக்சுவலா அங்க க அது ஏன் கல்யாணம் ஆகாதுன்னு இவங்க நினைக்கிறாங்கன்னா, அங்க காமம் இருக்காதுன்றதுனால.
ம்.
ஏன் குழந்தை பிறக்காதுன்னு நினைக்கிறாங்கன்னாலும் அதுதான் காரணம், காமம் இல்லாதனால. ஏன்னா நமக்கு தெரிந்தது வந்து திருமணம்னாலே காமத்துக்கு, குழந்தைனாலே காமத்தின் மூலமா தான் பிறக்கும் அப்படின்னு மைண்ட்ல பிக்ஸ் ஆயிடுச்சு. ஆனா சொர்க்கத்தில் திருமணம் நடக்கும், கோலாகலமாக நடக்கும். ஆனா காமம்னா என்னன்னே தெரியாது. ஆனாலும் குழந்தை பிறக்கும். கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும் போது மனைவி கர்ப்பம் ஆவார். அங்க இருக்கக்கூடிய அத்தனை பேரும் அத்தனை பேருமே அங்க அப்படிதான் இருந்தாங்க, முப்பத்தி மூணு கோடி தேவதைகளும்.
ஆத்மா அந்த அளவுக்கு வலிமையா இருக்கு. ம்.
அதனாலதான் அவங்களை இந்துக்கள் இன்னைக்கு கோயில் கட்டி கும்பிடுறாங்க.
ம்.
இந்த ரகசியத்தை இறைவன் சொல்றார். சொல்லிட்டு இப்ப என்ன ஆயிடுச்சு, உடல்ன்ற உணர்வுல வந்து காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம், புலனின்பம் இதுல மூழ்கி மூழ்கி புத்தி வந்து பகுத்தறியும் சக்தியை இழந்துடுச்சு. அதனால சரி எது தவறு எதுன்னு கண்டுபிடிக்க முடியாம தவறானதெல்லாம் சரின்னு சொல்லிட்டு இருக்கோம், சரியெல்லாம் தவறுன்னு சொல்ல ஆரம்பிச்சு. அப்ப என்ன, இயல்பாகவே பாவம் மேல பாவம் செய்வோம். சோ அந்த பாவத்தின் விளைவாக தான் அனைத்தையும் இழந்துட்டோம். இழந்த அத்தனையும் இப்ப மீட்டு கொடுக்கறதுக்கு தான் கடவுள் வந்திருக்கிறார். சொர்க்கத்தில் எப்படி இருந்ததோ அதே மாதிரி உங்களை மாத்திக்கிட்டீங்கன்னா சொர்க்கம் வந்துடும், நீங்களும் சொர்க்கத்துல பிறந்துடுவீங்கன்ற. அது எப்படி?
அப்படின்னா இறைவன் சொல்றாரு, அங்க ஆத்மான்ற உணர்வுல இருந்தீங்க, ஒருவரை ஒருவர் ஆத்மான்னு பாத்தீங்க. ஆனா இப்ப உடலை பார்த்து வெளி உலக விஷயத்துல மயங்கி ஆத்மாக்கு சக்தி இல்லை. அப்ப அந்த சக்தி வரணும்னா ஆத்மாவின் தந்தை சிவ பரமாத்மாவை நினைக்கணும். அவர் செம்பொன் நிறமான ஒளி உலகத்துல நட்சத்திரமா இருக்கார். சோ அவரை எந்த அளவுக்கு அப்பான்னு அன்பா நினைச்சுக்கிட்டே இருக்கிறோமோ நம்மையும் ஆத்மான்னு உணர்ந்து நினைக்கணும். சோ அதனாலதான் முருகனை சொல்லும் போதே பாத்தீங்கன்னா ஜோதின்னு தான் சொல்லுவாங்க. அவர் பிறக்கும் போதே சிவபெருமான் நெற்றியில இருந்து வந்த ஒரு ஜோதின்றாங்க. அப்படின்னா அவருக்கு உடம்பு கிடையாது, உடம்பு இருக்குது. ஆனா உடல் என்பதை எப்ப மறைக்கிறாரோ, ஆத்மான்ற உணர்வுல வர்றதுக்கு முயற்சி பண்றாரோ, அப்ப முருகன் அதாவது சிவனுக்கு குழந்தை ஆகிறோம். அதுக்கு முன்னாடியே நாம இருக்கிறோம். இந்த ஞானம் கேட்டவுடன் இறைவனுடைய குழந்தை ஆகிறோம், அந்த முயற்சி பண்றோம். ஆனா அந்த முயற்சி வந்து கடைசியில தான் பக்காவா ஆகி தெய்வானையை திருமணம் செய்யறதுக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? கலியுகத்துல இருந்து நாம பக்காவா ஆன பிறகு இந்த சரீரத்தை விட்டு அடுத்து இந்த பூமி சொர்க்கமான பிறகு பிறக்கும்போது அங்க நம்ம தெய்வானையை திருமணம் செய்வோம்.
அதுதான் ஞானவேல் வாங்கி வந்து சூரபத்மனை அழித்தார்னு சொல்லுவாங்க. நமக்குள்ள இருக்கிற அசுர குணங்களை அழித்ததுனால தெய்வ நிலைக்கு ஆஹ் உயர்ந்துடுறோம்.
காமம், கோபம், பத்து
அப்ப தெய்வ யானையை கல்யாணம் பண்ற அளவுக்கு தகுதியா ஆகி ஆயிடுறாங்க.
கரெக்ட். சோ அப்ப அங்க பக்தர்கள் திருப்புகழ் பாடுறாங்க. இங்க ஆஹ் திருன்றது வந்து ஹிந்தியில ஸ்ரீன்னு சொல்லலாம். ஸ்ரீனா உயர்ந்தவர், உயர்ந்தவர்னு சொர்க்கத்துல இருக்கிற எல்லாரையும் சொல்லலாம். ஸ்ரீ கிருஷ்ண, ஸ்ரீ ராம, ஸ்ரீ லக்ஷ்மி. ஆனா கடவுள் இருக்கிறார் பாருங்க, அவர் உயர்ந்ததிலும் உயர்ந்தவர்.
ம்.
அப்பதான் உயர்ந்தவர் ஆக்கக்கூடிய வழியை அவர் கொடுக்க முடியும்.
சொல்றாரு. ம்.
ஆஹ் சோ அப்ப அந்த திரு திரு ஸ்ரீ ஸ்ரீ சிவனுடைய புகழை நாம இப்ப பாடிட்டு இருக்கிறோம். அதை நினைத்து பார்க்கிறோம்.
ம்.
உடலே இல்லாம வந்து நமக்கு இல்ல, அவருக்கு உடம்பு கிடையாது. ஒரு வயோதிகர் உடல்ல வந்துதான் இந்த ஞானத்தை கொடுக்கிறார். கொடுத்து நம்ம எல்லோருக்கும் இழந்த சொர்க்கத்தையே மீட்க வைக்கிறார். ஞானத்துடைய சாரமே ஆத்மான்னு உணர்ந்து பரமாத்மாவை நினைவு செஞ்சுக்கிட்டே இருந்து உடல்ன்றதை முற்றிலும் மறக்கணும். மறந்தால் சொர்க்கத்தை மீண்டும் அடைவீங்க. முதல்ல இந்த ஞானத்தை எடுக்கணும். கடவுள் தான் சொல்றாரு நிச்சய புத்தி இருக்கும்போதுதான் அந்த அந்த அன்பு வரும். அப்பதான் அவர் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பீங்க. அப்ப கொஞ்சம் கொஞ்சமாக உடல் உணர்வை முற்றிலும் மறந்த நிலை நீங்க அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா, அதாவது இந்த உடம்புல இருக்கும் பொழுதே அந்த நிலையை அடைஞ்சிட்டீங்கன்னா இந்த உடலை விட்டு சொர்க்கத்தில் பிறக்க ஆரம்பிச்சிடும். இதே பூமி சொர்க்கமாக மாறும். மற்றவர்கள் எல்லாம் மேல போயிடுவாங்க. கடைசியில உலக அழியும்போது தண்டனை எல்லாம் அனுபவிச்சு போவோம், முன் ஜென்ம பாவங்களுக்கான தண்டனை எல்லாம். சோ அந்த பாவத்திலிருந்து விடுபடுறதுக்கும் இறைவன் சொல்றார், என் ஒருவனின் நினைவிலே மூழ்கிட்டீங்க அப்படின்னா இந்த காமம் கோபம் இதுல இருந்தெல்லாம் புத்தி விலக ஆரம்பிச்சிடும். ஏன்னா இதன் மூலமா தான் நீங்க பாவமே செய்வீங்க. அந்த பாவத்தின் மூலமா தான் இதுவரைக்கும் செஞ்ச பாவத்துக்கான தண்டனையே கிடைக்கும். இனி எந்த பாவமும் செய்யலைனாலே நாம தப்பிச்சிடுவோம்.
சோ
அதுதான் முருகர் ப- பாட்டிலே வரும்.
ம்.
ஏறுமுக ஏறுமயில் ஏறி விளையாடும் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று அப்படின்னே வரும்.
ஓ!
ஈசனுடன் ஞான மொழினா இதுதான். ஞானம் சொல்ற ஈசன் சொல்ற ஞான மொழியை கேட்கறதுக்கு அதுக்கு ஒரு முகம் அப்படின்னு ஒரு ஒரு முகத்துக்கும் ஒண்ணு ஒண்ணு சொல்லி பாடுவாங்க.
Super,
அப்ப பக்தி மார்க்கத்திலே தெரியுது, என்னன்னு தெரியாம அவங்கள அறியாம வெளிப்படுது அந்த பாட்டுலயே.
super, super. ம். சோ அப்ப இறைவனுடைய புகழும், இறைவன் சொல்றாரு அவருடைய புகழ நம்முடைய புகழா மாத்திக்கோங்கன்ற. இவ்வளவு நாள் நம்ம புகழ் பாடிதான் பழக்கப்பட்டு இருக்கிறோம். அது சரியா தப்பான்னு கூட தெரியாது. யாரோ எழுதி வச்சிருப்பாங்க, அதை பாடிட்டு இருந்தோம். இப்ப கரெக்டான மகிமை நமக்கு தெரியுது. இறைவனுடைய மகிமை என்ன? அனைத்தையும் இழந்திருக்கிற நமக்கு அனைத்தையும் கொடுக்கிறதுக்காக நம்மை தூய்மையாக்குறார். அவரை நினைவு செய்யக்கூடிய அந்த மந்திரத்தை கொடுத்து. சோ அப்படி இறைவனை நினைச்சு நினைச்சு அவ அவருடைய இந்த மகிமையும் நினைத்து அந்த அன்பிலேயே மூழ்கி கிடக்கிறோம் நாம. பக்தியில சும்மா அந்த அந்த வார்த்தைகளின் பாவனையில மூழ்கி கிடக்குறாங்க. அது பக்தி. இது உண்மையிலே அவருடைய மகிமையை நினைச்சிட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்டவருடைய குழந்தை நானும் அப்படித்தானே இருக்கணும். அங்க வந்து முருகனை மாதிரி ஆகிறதுக்கு முயற்சி பண்ணல. இங்க நீங்க அதுவாகவே மாறுறீங்க. அதான் ஞானம். முருகனை வழிபடுறது பக்தி.
முருகன் நாமளும் கடவுளோட குழந்தைதான், நாமளும் முருகன் தான். அதான் ஆறு நிறைய பேரு முருகர் அப்படிங்கிற ஒருத்தர் கிடையாது.
உம் கரெக்ட் கரெக்ட். ஆஹ் நாலா பக்கமும் அலைஞ்சிட்டு இருக்கிற புத்தியை ஒரு சிவனோடு இணைக்கும் போதுதான் அந்த ஆறு முகம் ஒரு முகமாக மாறுது. அது வரைக்கும் ஆறு பேரு தனித்தனியா வெவ்வேறு வழி அது.
ம்.
அப்ப பார்வதி அனைவரையும் ஒன்றாக்கி ஒருவராக மாற்றுகிறார். சோ அப்படி எல்லாரும் இறைவனுடைய வழிப்படி நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறோம் இந்த ஞானத்தை எடுத்தவர்கள்.
ம்.
அப்படி இருந்தாதான் சொர்க்கத்தில் ஒரே ராஜ்யம் இருக்கும். இல்லாட்டினா அங்கேயும் போய் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருப்போம். ஐ இது சரியில்லை, நான் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறேன், அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்காது. ஒரே மொழி, ஒரே வழி, ஒரே ராஜ்யம். ஸ்ரீ நாராயணனுடைய ராஜ்யம் நடக்கும். ஹிந்தி மட்டும்தான் அங்க இருக்கும். என்னைக்கு என்னைக்கு ராமராஜ்யம் சொல்றது அதுதான்.
அதுதான் ராமராஜ்யம்னு சொல்லுவாங்க. ஆ.
ஏன்னா இப்ப ராவண ராஜ்யம் நடக்குது.
ராமராஜ்யம்.
இந்த காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம், இந்த ஐந்து விகாரம் ஆணிடமும் இதே ஐந்து விகாரம் பெண்ணிடமும் உள்ள இணைந்த ரூபம் தான் பத்து தலை ராவணன். மற்றபடி பத்து தலை தூக்கிட்டு யாரும் அலையல. அது பக்தி, ஒரு கதையாக சொல்றது. ஆனா அதோடைய உண்மை இதுதான் அப்படின்னு இறைவன் சொல்றாரு. அதே மாதிரி அங்க வந்து உபவாசம், ஆஹ் விரதம் இருக்கிறாங்க
ம்.
வைராக்கியமாக. அவங்க எல்லைக்குட்பட்ட ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு இருப்பாங்க. இங்க தெய்வானையை அடைவதுதான் இங்க லட்சியமே. அப்படின்னு அர்த்தம். நீங்க தேவர் ஆனாதான் தெய்வானையை அடைய முடியும். இல்ல தெய்வீக குணமுடையவர்களாக உங்களை நீங்க மாத்திக்கணும். அதுக்கு அசுர குணமே இருக்கக்கூடாது அப்படிங்கிற விரதம் இருக்கிறோம்.
ம்.
யாரை பார்த்தாலும் ஆத்மாவை தான் பார்ப்பேன், உடலை பார்க்க மாட்டேன். யாரை பார்த்தாலும் அவர்களுடைய நல்ல குணம் மட்டும்தான் பார்ப்பேன், கெட்ட குணம் ஆயிரம் இருந்தாலும் என் கண்ணுக்கு தெரியாது. அப்படி பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். இறைவனுடைய குழந்தையாக பார்க்கிறோம், உயர்வாக பார்க்கிறேன். சோ இந்த முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தால் முருகனுடைய கல்யாணத்தை இல்ல, நீங்களே தெய்வானையை திருமணம் செய்வீங்க, அல்லது சொர்க்கத்தில் உள்ள ஏதோ ஒரு தேவதையை திருமணம் செய்வீங்க. அப்படின்னா அர்த்தம்? சொர்க்கத்துல பிறந்துடுவீங்க. அங்க ஒரு நாள் சந்தோஷம் இல்ல, ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் ஒரு வினாடி விடாம சந்தோஷம்தான். அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்கு உடலும் ஆரோக்கியமா இருக்கும், அளவற்ற செல்வமும் இருக்கும், தங்க செங்கற்களால் கட்டப்பட்ட மாடு மாளிகையில இருக்கும், சிங்கமும் பசுவும் ஒன்னா தண்ணி குடிக்கும். அந்த மாதிரி சிங்கம் போன்ற விலங்குகளால கூட உங்களுக்கு துக்கம் வராது. அந்த மாதிரி உலகத்துக்கு போறதுக்காக இறைவன் இந்த ஞானத்தை கொடுக்கிறார் முருகனாகிய நமக்கு. எந்த அளவுக்கு சீக்கிரமா எடுக்கிறோம், உடனே எடுத்து அதே மாதிரி மாறிட்டோம்னா பிள்ளையார், கொஞ்சம் லேட்டா மாறினா முருகன். ஏன்னா பிள்ளையார் வந்து அவரும் அசுர குணம் கொண்டவரா தான் இருக்காரு ஆரம்பத்துல. எப்ப சிவனை பாக்குறாரோ அந்த செகண்டா அவர் கழுத்தை வெட்டப்படுது. அப்படின்னு அர்த்தம், நானுன்ற உணர்வு வெட்டி கடைசியாச்சு.
ஆ.
உம் அப்படியே சாந்த சொரூபி ஆயிடுறாரு. சாந்த சொரூபியா ஆகுறது தான் புத்திசாலித்தனமே. அதுதான் மாயையை வென்றிட்டது, வென்ற நிலை. சோ அந்த நிலைக்கு நம்மளை அழைச்சிட்டு வரணும் அப்படின்னா இறைவன் நினைவுல நீங்க இந்த பிள்ளை முருகன் கதையா இருந்தாலும் சரி, கிருஷ்ணர் கதை, ராமர் கதை, ஏன் இயேசு கதை, எல்லாமே நம்ம கதை தான் இல்லையா? பாத்தீங்கன்னா அனைத்தையும் இழப்பார்கள், சிரிச்ச முகத்தோட அனைத்தையும் இழப்பார்கள்.
அதான் இப்ப ஆத்ம நிலை கீழே இறங்கி இப்ப இப்படி ஆயிட்டோம். மறுபடியும் அந்த முருகன் மாதிரி நம்ம ஆகணும். அதுதான்.
மலைக்கு போயிடணும். அதாவது உயர்ந்த நிலை அது. மலை மேல ஏறுறதுன்னு அர்த்தம் கிடையாது, ட்ரெஸ் இல்லாம நிக்கிறதுன்னு அர்த்தம் கிடையாது. அனைத்தையும் இழந்தாலும் அமைதியை இழக்காமல் இருக்கிறோம். அது பேரு ஓம் முருகான்னு வாங்க. ஓம்னாலே ஆத்மா, ஓம் சாந்தின்னு நம்ம சொல்றோம்.
ம்.
நான் ஆத்மா, என்னுடைய உண்மையான குணம் அமைதி, என்ன ஆனாலும் அமைதி.
ம்.
சோ அப்படி கோபமானவர் அப்படி அமைதியாகும் போதுதான் அவர் பூஜிக்க தகுந்தவராகவும் தெய்வானையை திருமணம் செய்வதற்கு தகுதி வாய்ந்தவராகவும் ஆகிறார். சோ நீங்க பக்தி பண்ண போறீங்களா அல்லது முருகனாகவே மாற போறீங்களா? அது உங்க கையில தான் இருக்கு. ஓம் சாந்தி. எல்லோருக்கும் இனிய பங்குனி உத்திரம் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அடுத்தது திங்கட்கிழமை வருஷப்பிறப்பு வருது. தமிழ் வருஷப்பிறப்பு வருது.
தமிழ் வருட பிறப்பு.
அ- அடுத்தது சூரியன் வந்து மேஷ முதல் கட்டத்துல மேஷ ராசிக்கு போறது முதல் நாள் பவர்ஃபுல்லா இருப்பாரு. அததான் நம்ம தமிழ் வருஷ பிறப்புன்னு கொண்டாடுறோம். அன்னைக்கும் அப்படிதான்.
கண்டிப்பா.
அன்னைக்கு காலையில எழுந்த உடனே அதுக்கு முந்தின நாளே ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. விளக்கு முன்னாடி ஆஹ் மா பலா வாழை முக்கனிகளும் வச்சு ஒரு முகம் பார்க்குற கண்ணாடி வைக்கிறது. அப்புறம் நம்ம வீட்டுல என்ன தங்க நகைகள் இருக்கோ அதை கொண்டு வைக்கிறது. பணம் இருந்தா க- காசு பணம் எவ்வளவு இருக்கோ அதை கொண்டு வந்து வச்சு காலையில முதல் வேலையா அதை பார்க்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதை பார்த்தா அன்னைக்கு அந்த வருஷம் ஃபுல்லா மங்களகரமா இருக்கும் அப்படின்னு ஒரு ஐதீகம்.
சூப்பர்.
அந்த அடுத்து இதுக்கு அடுத்து வர்றது அந்த சித்திரை திருநாள்.
சித்திரை திருநாள் மதுரையில
சித்திரைனா இந்த ம- வருஷப்பிறப்பு,
வருஷப்பிறப்பு. சரி, சரி, சரி.
தமிழ் வருஷப்பிறப்பு அன்னையில தான் ஒரு அறுபது வருஷம் பேர் வச்சிருக்காங்க.
தமிழ். ம்.
ஆஹ் விஸ்வாச பசு வாஸ் ப- பசு அப்படின்னு ஆஹ் அப்படிங்கிற வருஷம் இப்ப தொடங்குது.
அந்த வருஷம் பேர் என்ன?
விஸ்வாவசு
விஸ்வவசு.
ஆஹ் அப்படிங்கிற பேரு. அதாவது அறுபது பேர் வச்சிருக்கிறாங்க. ஒரு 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 அறுபது வருஷத்துக்கு அறுபது பேர். அடுத்தது திருப்பி அதே சைக்கிள் தான் திருப்பி முதல் வருஷத்துல ரெண்டாவது வருஷத்துலயும் ஒரு ஒரு பேர் அதே பேர் தான் வந்துட்டே இருக்கும். ஒரு சைக்கிளா வந்துட்டே இருக்கும்.
ம்.
ஆஹ் இடைக்காட சித்தர் தான் இந்த மாதிரி வகுத்தது. அறுபது வருஷத்து பேரையும் வச்சு இந்த அறுபது வருஷம் மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். இது முப்பத்தொன்பதாவது வருஷம்.
சரி. சரி.
அ- அடுத்தது ஒரு ஒரு சைக்கிள் வந்துகிட்டே இருக்கும். இந்த சூரிய பகவான் ஒரு ஒரு வா- மாசத்துல வர்றது, ஒரு ராசி கட்டத்துல வர்றது, ஒரு ரவுண்ட் ஃபுல்லா அடிச்சுட்டு வந்து அடுத்த வருஷம் தொடங்குறது.
ம்.
எப்படி கும்பிடுறதா நம்ம தமிழ் வருஷ பிறப்பு.
ம். Super, super. ஆஹ் இதுல பாத்தீங்கன்னா அந்த வருட பிறப்பு புத்தாண்டு அப்படிங்கிறது வந்து இந்த புது யுகத்துடைய நினைவு தான். கலியுகம் அழிந்து மீண்டும் சத்தியுக சொர்க்கம் வரப்போகுது. ஸோ அங்கதான் அந்த மாதிரி மகாலட்சுமி திருமணம் செய்யறது. மகாலட்சுமி திருமணம் ஏன்னா அங்க தெய்வானைன்றது உயர்ந்தவர்கள், சொர்க்கத்தில் இருப்பதிலே உயர்ந்தவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தான். அவங்கள யார் திருமணம் செய்வா? மகாவிஷ்ணு தான் திருமணம் செய்வார். இப்ப மகாவிஷ்ணுவாக நீங்க ஆனீங்கன்னா மகாலட்சுமி கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஆ.
சோ அனைத்து அந்த மகாவிஷ்ணு தான் அனைத்தையும் இழந்திருக்கிறோம் அப்படிங்கிறத நமக்கு சொல்லி எழுப்புறாரு கடவுள். இதுதான் பைபிள்ல வந்து இறுதியில் கல்லறையில் எழுப்புவேன், நான் யாருன்னே தெரியாம உடல் உணர்வுலயே உடலின் சுகத்திலேயே மூழ்கி கிடக்குறோம். நீ அழிவற்ற ஆத்மா, உடல்ன்ற உணர்வுல வந்துதான் அனைத்தையும் இழந்துட்ட, அதுல இருந்து வெளியில வா அப்படின்ட்டு கடவுள் இப்ப சிவபெருமான் வந்து எழுப்புறார். ஸோ எல்லா புகழும் அந்த ஒருவருக்கே.
Okay.
Okay, Om Shanti. Thanks for வாட்சிங்.
Shanti.
ஸோ எல்லாருக்கும் மறுபடியும் ஆஹ் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் மற்றும் பங்குனி உத்திர நல்வாழ்த்துக்கள். Om Shanti. Thank you sis.
Shanti.
Om Shanti.
Thanks for.